இந்த உலகத்தோட மர்மமான விஷயம்னா நம்ம எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வர்றது பெர்முடா ட்ரையாங்கிள். இந்த ஏரியாக்குள்ள போற ஃபிளைட்டு, ஷிப் எல்லாம் காணாம போறதா சொல்லப்படுறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் எங்க இருக்கு, இதுவரை எத்தனை ஃபிளைட்டு கப்பல்லாம் காணாம போயிருக்குன்னு டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். அட்லாண்டிக் பெருங்கடல்ல உள்ள பெர்முடா தீவு, கரீபிய கடல்ல உள்ள போர்ட்டோரிக்கோ தீவுகள், அப்புறம் அமெரிக்காவோட புளோரிடா, இந்த மூணையும் இணைக்கக்கூடிய ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கிற கடல் பரப்பை தான் பெர்முடா ட்ரையாங்கிள்னு சொல்றாங்க. இந்த பகுதியில பல வருஷங்களா நிறைய ஃபிளைட்டு கப்பல்லாம் மாயமா போனதா பல தகவல்கள் இருக்கு. இந்த சம்பவங்கள் எல்லாம் எப்படி நடக்குது, இதுக்கு என்ன காரணம், இது எதேச்சியா நடக்கிற சம்பவம் தானா, இல்லாட்டி இதுக்கு பின்னாடி அறிவியல் மாதிரி ஏதாவது இருக்கான்னு தேடி பார்த்தா அதுக்கு தெளிவான எந்த பதிலும் இது வரைக்கும் கிடைக்கல. இந்த விஷயங்களுக்கு எல்லாம் நமக்கு பதிலா கிடைக்கிற ஒரே வார்த்தை மர்மம்ங்கிறது தான். 1950ல அமெரிக்கால வெளிவந்த தி மியாமி ஹெரால்டுங்கிற பத்திரிகையில வந்த செய்தி தான் இப்படி ஒரு மர்மம் இருக்குங்கிறதையே வெளி உலகத்துக்கு கொண்டு வந்துச்சு. அந்த பத்திரிகை தான் முதல் முதல்ல இந்த பகுதிகளில் மர்மமான முறையில பல கப்பல்களும் விமானங்களும் மாயமாகுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. இதுக்கு யாராலையும் காரணம் கண்டுபிடிக்க முடியல. இந்த பெர்முடா ட்ரையாங்கிள்ல நிறைய கப்பல்கள், விமானங்கள் காணாம போயிருந்தாலும் அதுல சில முக்கியமான விபத்துகளை பத்தி இப்ப பார்க்கலாம். அமெரிக்கால சிவில் வார் நடந்தப்போ எதிரிகளோட கப்பலை சிறைப்பிடிக்கிறது வழக்கமா இருந்துச்சு. அப்படி சிறைப்பிடிக்கப்பட்ட கப்பல் அமெரிக்காவுக்கு கொண்டு வர்றவங்களுக்கு பிரைஸ் க்ரூன்னு பேரு. இப்படி 1881ல சிறைப்பிடிக்கப்பட்ட கப்பல் பிரைஸ் க்ரூவால கொண்டு வரப்படும் போது மாயமாயிருச்சு. இதுதான் பெர்முடா ட்ரையாங்கிள்ல நடந்த முதல் மர்மம்னு அபிஷியலா ரெக்கார்டு சொல்லுது. அமெரிக்காவோட பார்பேடோஸ் தீவுகள்ல இருந்து 1918வது வருஷம் மார்ச் 4ஆம் தேதி 300க்கும் அதிகமான பணியாட்களோட ஒரு கப்பல் கிளம்புச்சு. இந்த கப்பலும் தொடர்பு துண்டிக்கப்பட்டு காணாம போச்சு. இதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னு இன்னும் யாருக்கும் தெரியல. 1921வது வருஷம் ஜனவரி 31ல டைமண்ட் சோகல்ங்கிற லைட் ஹவுஸ் பக்கத்துல டீரின்ற பாய்மர கப்பல் காணாம போகுது. இந்த கப்பல்ல இருந்தவங்க என்ன ஆனாங்கன்னு எந்த தகவலும் இல்ல. அடுத்தது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபிளைட் 19ங்கிற பயிற்சி விமானம் 1945வது வருஷம் டிசம்பர் 5ஆம் தேதி காணாம போச்சு. சுமார் 230 கிலோமீட்டர் போயிட்டு திரும்பவும் புறப்பட்ட இடத்துக்கே வரணுங்கிறது தான் பிளான். இந்த ஃபிளைட்ல 13 பேர் இருந்திருக்கிறாங்க. ஆனா பிளான் பண்ண மாதிரி இந்த ஃபிளைட்டை ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கு திரும்ப வரல. இந்த ஃபிளைட் பத்தி விசாரணை பண்ண அதிகாரிகள் போதுமான எரிபொருள் இல்லாம இந்த விமானம் விபத்துல சிக்கியிருக்கலாம்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஆனா அதுக்கும் எந்தவித ஆதாரமும் இல்ல. 1948 ஜனவரி 30ல ஸ்டார் டைகருங்கிற ஃபிளைட்டு அரோசிஸ்ல இருந்து பெர்முடா போகும்போதும், 1949ல ஸ்டார் ஏரியல்ங்கிற ஃபிளைட்டு பெர்முடாவிலிருந்து ஜமைக்கா போகும்போதும் காணாம போயிருக்கு. அடுத்ததா 1948வது வருஷம் டிசம்பர் 28ல போர்ட்டோரிக்கோல இருந்து மியாமிக்கு 32 பயணிகளோட ஒரு விமானம் காணாம போயிருக்கு. இந்த விமானம் புறப்படும் போது எல்லாமே ரொம்ப சரியா தான் இருந்திருக்கு. விபத்துல சிக்கவே வாய்ப்பில்லைன்னு சொல்லப்படுற இந்த விமானம் காணாம போனது ரொம்பவே மர்மமா தான் இருக்கு.
1955வது வருஷம் செப்டம்பர் 26ல இந்த பெர்முடா ட்ரையாங்கிள்ல கன்னிமாரா 4ன்ற ஒரு சொகுசு படகு காணாம போயிருக்கு. இந்த படகு புயல்னால மூழ்கி இருக்கும்னு காரணம் சொல்லப்படுது. 1963ல அமெரிக்க விமானப்படையோட 2 விமானங்கள் பயிற்சியின் போது காணாம போயிருக்கு. இப்படி காணாம போன விமானங்களும் கப்பல்களையும் பத்தி எந்த தகவல்களும் இது வரைக்கும் இல்ல. இதெல்லாம் எதனால நடந்திருக்கும்னு நிறைய கான்ஸ்பிரசி தியரிஸ் சொல்லப்படுது. அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியில அட்லாண்டிஸ்னு ஒரு நிலப்பகுதி இருந்ததாகவும் அது தண்ணிக்கடியில மூழ்கிட்டதாகவும் சொல்றாங்க. ஆனாலும் இந்த அட்லாண்டிஸ் மக்கள் எல்லாம் இன்னும் தண்ணிக்கடியில வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நிறைய பேர் நம்புறாங்க. இந்த மக்கள் தான் பெர்முடா பகுதியில நடக்கிற விபத்துகளுக்கு காரணம்னு ஒரு தியரி இருக்கு. ஆனா இதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல. இதே மாதிரி பெர்முடா ட்ரையாங்கிள் பகுதியில UFOன்னு சொல்லப்படுற பறக்கும் தட்டுகளை நிறைய பேர் பார்த்ததாகவும் இதுக்கு காரணம் ஏலியன்ஸ் தானும் சொல்றாங்க. ஆனா விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சியாளர்களும் இந்த மாதிரி விபத்துகளுக்கு மோசமான வானிலை தான் காரணம்னு சொல்றாங்க. பெர்முடா முக்கோண பகுதிக்கு மேல இருக்கிற மேகக்கூட்டங்கள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அதாவது ஒரு வகையான அருங்கோண முக்கோணம்னு சொல்லப்படுது. அதிக சக்தி கொண்ட காற்று வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல்ல உள்ள பெர்முடா தீவுல 20ல இருந்து 55 மைல் வரைக்கும் அருங்கோண மேகங்களை உருவாக்குது. இந்த காற்றோட வேகம் மணிக்கு 170 மைல். இந்த அதிவேக காற்றுக்கு ஏர் பாம்னு பேரு. இந்த காற்று ரொம்ப சக்தி வாய்ந்த கடல் புயலை ஏற்படுத்துது. இந்த புயல்ல சிக்கினா கப்பலோ விமானமோ அதுல இருந்து வெளிவர்றது ரொம்பவே கஷ்டம்னு சொல்றாங்க. அதே மாதிரி பெர்முடா முக்கோணம்னு சொல்லப்படுற பகுதியில தி கல்ஃப் ஆஃப் ஸ்ட்ரீம்னு சொல்லப்படுற பெருங்கடல் நீரோட்டம் இருக்கு. பெருங்கடல் நீரோட்டம்னா கடலுக்குள்ளேயே ஒரு ஆறு ஓடுற மாதிரி. இந்த பகுதியில தொலைஞ்சு போன கப்பல்கள், விமானங்களோட பாகங்கள் இந்த பெருங்கடல் நீரோட்டத்துல சிக்கி வேற வேற இடத்துக்கு அடிச்சுட்டு போயிருக்கலாம். அதனாலதான் இந்த இடத்துல காணாம போன கப்பல்கள், விமானங்களோட பாகங்களை கண்டுபிடிக்க முடியாம போயிருக்கும்னு சொல்றாங்க. இதனால இந்த பெர்முடா முக்கோண பகுதியில நடக்கிற விபத்துக்கள் எல்லாமே வெறும் விபத்துகள் தானே தவிர அதுல மர்மம் எதுவும் இல்லைங்கிறது ஆய்வாளர்களோட கருத்து. இப்பவும் பெர்முடா பகுதி வழியா பல கப்பல்களும் விமானங்களும் போய்கிட்டு தான் இருக்கு. என்னதான் இப்படி அறிவியல் காரணங்கள் சொல்லப்பட்டாலும் சாதாரண மக்கள் இந்த பெர்முடா முக்கோண பகுதியை ஒரு மர்மமான பகுதின்னு தான் நம்புறாங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். Thank you.